ஆட்டுச்சந்தை, தூத்துக்குடி மாவட்டம். ஒவ்வொரு வாரமும் வெள்ளிக்கிழமை காலையில் ஆறு மணி ஏழு மணிக்கெல்லாம் சந்தை ஆரம்பிச்சு வெள்ளிக்கிழமை ஆரம்பிச்சிருது. ஆரம்பிச்சு இப்போ மணி எத்தனை? மணி பத்தரை ஆயிட்டு நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு ப ஒரு ரெண்டு மணி நேரத்தில் சந்தை பீக்கில் இருக்கும். பாருங்க, வண்டியே உள்ளே போக முடியாத அளவுக்கு டாப்பில் இருக்கு. குட்டிகள் வாங்கிட்டு வெளியே வந்துக்கிட்டு இருக்காங்க. வண்டிகள் லோடு இறக்குறதுக்கு உள்ளே போய்கிட்டு இருக்கு, ஏற்றுறதுக்கும் உள்ளே போய்கிட்டு இருக்கு. இது ஏற்றுறதுக்கு உள்ளே போய்கிட்டு இருக்கு, அது இறக்குறதுக்கு உள்ளே போய்கிட்டு இருக்கு. நிறைய வண்டிகளில் உள்ளே போக முடியாமல் வெளியே வண்டியை நிப்பாட்டி குட்டிகளை ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. நல்லா ஏற்றி போட்டிருக்காங்க. வாங்க முடிச்சோம்னே நல்லா ஏற்றி போட்டாச்சு. வந்துட்டேன், உள்ள இருக்கு. ஏற்றிக்கிட்டு இருக்காங்க. ஏ தம்பி வாப்பா, என்ன விலைக்கு வாங்கியிருக்க? சொல்லலை. ஏய் லைவ்ல போய்கிட்டு இருக்கேன், உன் ஊருக்கான் பாப்பான். சொல்லலை தம்பி, சொல்லலை. மூணு ரூபாயா? எவ்வளோ? ஒரே ஒரே ஒரு குட்டி தான் வாங்கியிருக்கீங்களா? அப்படி
இன்னும் ரெண்டு குட்டி இருக்கு, அங்க வாங்கி வச்சு
ஒரு குட்டி. எந்த ஊரு? ராமேஸ்வரம். ஒரு குட்டி வாங்கியிருக்காங்க.
ரேட்டு கூட ஜாஸ்தி,
ஜாஸ்தியா குறைக்க முடியலையா? பேரம் பேச முடியலையா?
குறைய முடியல. வேற என்ன பேச வாய்ப்பே இல்லை அவ்வளோ.
வாய்ப்பே இல்லை. எத்தனை குட்டி வாங்கணும்னு வந்தீங்க?
நாங்கள் ஒரு அஞ்சாறு குட்டி வாங்கலாம் வந்தோம். இப்போ ரேட்டு ஆறு ரூபா எட்டு ரூபான்னு சொல்லிட்டு ஃப்ரீயாக இருக்கு ரேட்டு கூட.
சரி சரி.
நம்ம ஏற்றி
ஆ, விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
எட்டாயிரம் சொல்லி அங்கேருந்து வந்தோம்.
ஆ,
இதே ஃபேமஸ் வந்தேன்னு பார்த்தா ஒன்றும் வர மாதிரி தெரில.
நல்லா விட்டு கொடுக்க மாட்டேங்காங்க.
நல்ல குட்டி வருது, ரேட்டு அதுக்கு ஏற்ற ரேட்டு இல்லை, ஜாஸ்தியாக இருக்கு ரேட்டு கூட.
ஆ, ஜாஸ்தியாக ஃபேன்சி பொருள் மாதிரி ஆகிட்டோம், அழகு பொருள் மாதிரி அப்படியே உள்ளே போயிடும்.
ஆ
சும்மா ஜம்முன்னு இருக்கு குட்டிகள்லாம். பாருங்க, இப்போ நம்ம வந்ததே கிட்டத்தட்ட ஒரு ஒன்றரை ரெண்டு மணி நேரம் லேட்டு. அப்படி இருந்தும் கூட்டம் சும்மா அல்ல உள்ள போடுது. பிரபல ஆட்டு வியாபாரி மணி அவர்கள். ஏ குட்டி அவ்வளவு
போட்டோ.
இந்த இது
அவ்வளோ மழுப்புறீர.
சத்தி எப்படி இருக்கு?
சந்திரனும் பரவாயில்லாம இருக்கு.
நல்ல கூட்டம் ஏறணுமா இருக்கா சக்க சக்கன்னு?
ஆமாம், சீக்கிரம் கூடிடுச்சு இன்னைக்கு.
நீ எத்த எவ்வளவு என்ன கொண்டு வந்த?
நம்ம ரெண்டு வீட்டுக்கு அன்னைக்கு கொண்டு வந்துருக்கு.
இந்த ரெண்டு தான் ஒரிஜினல் பொட்டு, ஒரு டார்க் செவலை, ஒரு சாதாரண பொட்டு, ரெண்டும் இறகடிக்கிற குட்டி.
ஆமாம்,
பொட்டையா கிடாவா?
ஒன்று புருவ குட்டி, ஒன்று கிடா குட்டி.
ஒரு பொட்டை ஒரு கிடா. எவ்வளவு சொல்ற?
நான் பத்து ரூபா வந்து
பத்து. ரெண்டையும் சேர்த்து பத்து சொல்ற விலை. கேள்வி வந்திருக்கா பக்கத்துல?
கேள்வி கேட்டுருக்கேன். ஒன்று
விடுற விலை சொல்லேன்.
இப்போதான் சொல்லிருக்கு.
ஆ, விடுற விலை விடுற விலை பக்கத்துல அனுசரிச்சு வந்தா விட்டுருவே அப்படி?
ஆ, அனுசரிச்சு வந்தா விட்டுற வேண்டியதான்.
ஆ, அப்படி சொல்லுங்க நம்ம. நீ
பதினஞ்சு ரூபா சொன்னா செல்லுல பாப்பா.
போன் அடிக்காதீர்கள், லைவ் போட்டுட்டு இருக்கேன், லைவ் கட்டாயிரும். பாருங்க, மயிலம்பாடி குட்டியெல்லாம் நீங்க நல்லா வாங்கிக்கலாம். பொட்டு குட்டி வந்திருக்கு மயிலம்பாடி. வணக்கம், வளர்ப்பு கிடா குட்டி பத்தி வீடியோ போடுங்க, போட்டிருந்தேன். எங்க அவருங்க?
எங்களை எடுங்க, நான் அவர் எடுங்க, ஆட்டோ வர என்னையும் சேர்த்து எடுங்க.
எடுத்தாச்சு. எந்த ஊரு? எந்த ஊரு?
கமுதி கமுதி.
கமுதி.
ஒட்டு கேட்கலாம் அப்படியே.
ஆ அண்ணா அண்ணா வணக்கம். நேரத்தோட வந்தீங்கன்னா சந்தைக்கு வந்து ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்துடுறோம். வந்துட்டீங்கன்னா முத இதாக பார்த்து வாங்கிக்கலாம். அண்ணா வாங்கியாச்சா? எவ்வளோக்கு முடிஞ்சுது?
பன்னெண்டு ரூபா
இதை பிடிங்க.
ஜோடி பன்னெண்டாயிரம்.
வர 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 வர. ஆ, ஒரே ஒரு குட்டி என்ன இன்னொன்று வாங்கியிருக்கீங்களா?
ரெண்டு இந்த ஒன்று இருக்காங்க. இந்த
அந்த குட்டி எங்க? இதா?
ஆமாம், பன்னெண்டாயிரம்.
சரி, ஜோடி எவ்வளவு? ஜோடி பன்னிரெண்டாயிரம்.
ஓட்டி விட்டு
எந்த ஊர் போகுது?
ஆவடையாபுரம்.
ஆவுடையாபுரம். ரெண்டு தான் வாங்கியிருக்கீங்களா? வேற எதுவும் பிளான் இருக்கா இன்னும் வாங்குறாப்ல?
ரெண்டு தான் ரெண்டு தான் ரெண்டு தான்.
ரெண்டு தான். இந்த குட்டிகள் மேல என்னென்ன அவ்வளவு பிரியம்?
வீட்டுக்கு வளர்ப்புக்காக.
வளர்ப்புக்குன்னா எல்லாரும் வெள்ளாட்டு தானே அதிகமா வாங்கி வளர்க்குறாங்க.
எல்லாடு வளர்க்கலாம், இது வளர்க்கலாம். இதுல வீட்டுக்கு
எட்டையாபுரம் போட்டு குட்டினா கொஞ்சம் நல்லா.
ஃபேமஸ் என்ன? ஆ, சரி சரி. நீங்க சொல்லுங்க, இந்த குட்டியோட சிறப்பு சொல்லுங்க. மைக்கு மைக்கு பிடிங்க.
என்னண்ணே?
இந்த குட்டியோட சிறப்பு சொல்லுங்களேன்.
இல்லை, எட்டையாபுரம் போட்டு குட்டினாலே கொஞ்சம் அலாதி பிரியம் தான் மக்களுக்கு.
ஆ ஆ. ஏன் அப்படி?
எட்டையாபுரம் போட்டு குட்டிக்கு அவ்வளோ ஒரு கிராக்கி உண்டு.
நல்ல பாசமா இருக்குமா இல்ல அதிக விலைக்கு போகுமா?
ஆமாம், பாசம் பாசமாகவும் இருக்கும். முட்டுக்கடாக்கு நல்லா ஒரு இது விடலாம்.
நல்லா இருக்கும்ண்ணே.
ஆமாம்.
வாங்க வாங்க வாங்க, வணக்கம். சந்தையில நிக்க நடக்க இடம் இல்ல, கொஞ்சம் ஃப்ரீயான இடத்துக்கு வந்தாச்சு. பாருங்க, எல்லாம் ஏத்தி நிக்கு பாருங்க. நம்ம கமெண்டுக்கு பூரா பதில் சொல்ல முடியல, ஏன்னா வெயில் அதிகமாக அடிக்கிறதுனால எனக்கு அந்த கமெண்டே வாசிக்க முடியல. இப்ப பார்த்தாலே தெரியும் வெயில் எவ்வளவு சுட்டுன்னு இருக்கு. மயிலம்பாடி அடிகருப்பு,
நூறு பதிமூன்று நாள் ஆகாது. கேட்க வேண்டாம். பாஞ்சு ரூபாய் போட்டு கொண்டு போறதா? பதினாறு சொன்னா பாஞ்சு ரூபாய் போட்டு கொண்டு போறீங்களா? குட்டி தரமா எனக்கு குறைஞ்சு குட்டி கிடையாது. குட்டி அப்படி துண்டை இழுத்து இழுத்து போட்டு பார்க்கணும்.
மைதீன் மைதீன் கடுமையாக பேரம் பேசுகிறார்.
பார்த்தா விலை தெரியாது. குறைஞ்ச சரிங்க. கொடி குட்டி எல்லாம் உண்மைதான் கணக்கு. இதுல பொடி குட்டியா? என்ன தரம் கம்மி? எல்லா கடையும் ஒண்ணு ரெண்டு குட்டி சின்ன மூணு ஐநூறு நாள் ஆகுது.
மயிலம்பாடி குட்டிகள் ரேட் சொல்லுங்க. மயிலம்பாடி குட்டிகள் ஒவ்வொரு தரத்துக்கும் ஒவ்வொரு ரேட் இருக்கு. ஜோடி பன்னெண்டு, பதிமூணு, பதினாலு அப்படி இருக்கு. இதெல்லாம் நல்ல குட்டியா இருக்கு பாருங்க. இதெல்லாம் எவ்வளவு விலை சொல்றாங்கன்னு தெரியல.
வேணா வேணா வேணா. என்ன வெள்ளை எல்லாம் வெள்ளாடா மாத்தி வச்சு கொடுக்கு. ஆ இருங்க, இந்த லைவ் தட்டி விட்டு வரேன், லைவ் முடிச்சுட்டு வரேன். வெயில் தாறுமாறா இருக்கு, வெயில் வந்து பயங்கரமா இருக்குங்க, சொல்ல முடியல. செல்லு கையில பிடிக்க முடியல, அந்த அளவுக்கு இருக்கு.
வா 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 வா. அதுக்கு ஆயிரம் ரூபாய் குறைதான்.
செல்லு ஹீட்டுக்கு ஸ்டக் ஆயிட்டு லைவை நான் கட் பண்றேன்.